ஹார்மோன் தொடர்பான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கான வழிமுறைகள், எளிய வழிமுறைகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதுவே ஆண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பிரச்சனைகள். ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி உடல் எடை எவ்வளவு இருக்குன்றதை பார்க்கணும். இதுக்குமே வந்து பார்த்தோம்னா டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் எவ்வளவு இருக்குது, அதுக்கப்புறம் செமன் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ செமன் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஸோ விந்தணுக்கள் எண்ணிக்கை எவ்வளவு இருக்குது, ஸ்பெர்மோட குவாலிட்டி என்ன எப்படி இருக்குது, மொட்டிலிட்டி எப்படி இருக்குது, மார்ஃபாலஜி அதோட உருவ தோற்றம் எப்படி இருக்குது, விந்தணுக்கள் ஒவ்வொரு அணுக்களும் வலிமையாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். ஸோ இன்றைக்கு ஒலிகோஸ்பெர்மியாவோ இல்லை ஏசோஸ்பெர்மியா கண்டிஷனோ ஆண்களுக்கு நம்ம நிறையவே பார்க்குறோம். இதனோட சேர்ந்து தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே ஆண் பெண் இருவருமே நம்ம ஃபஸ்ட்டு சைன் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா முதல்ல நமக்கு தெரியக்கூடிய ஒரு சிம்டம்ஸ், ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமான தலைமுடி உதிர்தல்.